அந்த பையன்கிட்ட பேப்பரை வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு சொன்னால் எங்கள் அம்மா எங்கே கேட்குது? காலையில் பேப்பரை போட சொன்னால் எல்லாம் சாப்பிட்டு உறங்குற நேரத்தில் கொண்டு வந்து பேப்பரை போட்டு போகிறான் கிறுக்கு பையன். சரி, பேப்பரில் என்னத்தான் இருக்குன்னு படித்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும். அடியாத்தி என்ன மழை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. போய் சட்டுப்புட்டுன்னு துணி துவைச்சி போட்டு காய போட வேண்டியது தான்.
இல்லை நெட்டவள்ளி, காலையில் அம்புட்டு வேலை கிடக்குது, என்னல உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து கிடக்குற?
ஏம்மா காலையில் பேப்பர் படிக்காம என்ன உறங்குற நேரத்துலயுமா பேப்பர் படிப்பாங்க? என்னம்மா பேச்சு பேசிட்டு கிடக்குற?
அப்புறம் பேப்பரை படிச்சுக்கல, பக்கத்தில் பட்டக்கா வீட்டுக்கு போய் கொஞ்சம் அம்மா குழம்பு கேட்டுச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
நீ வருஷம் பூரா பட்டக்கா கிட்டே தான் குழம்பு வாங்கி திம்பியோ? ஏன் நீ குழம்பு வைக்க மாட்டியாம்மா?
நான் ரசம் வச்சு அப்பளம் பொரிச்சிட்டேன், குழம்பு மட்டும்தான் இல்லை. போய் பட்டக்கா கிட்ட கொஞ்சமாக குழம்பு வாங்கிட்டு வானா இத்தனை பேச்சு பேசிட்டு கிடக்குறவன்.
எம்மா சாமி, ரசம் வச்சியா? நீ வைக்கிற ரசமே விஷ கணக்கால இருக்கும்.
என் நெடுவாளி, தொண தொணன்னு பேசாமல் சொன்ன வேலையை செய்ய முடியுமா முடியாத உன்னால?
சரி சரி, முறைக்காதீவ, நான் போய் குழம்பு வாங்கியாரேன். பட்டக்கோ பட்டக்கோ, எங்கே போயிட்டீங்க? ஆளையே காணலையே.
அடடே வா நெடுவாளி, எங்கே ரொம்ப நாள் ஆளே காணோம்.
பட்டக்கோ, என்ன நெடுவாளி நெடுவாளின்னு கூப்பிடாதீங்க, அப்புறம் நான் போக வந்து கோச்சிட்டு போயிடுவேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு ஜோதிகான்னு எங்கள் அம்மா பேர் வச்சிருக்குது. ஜோதிகா ஜோதிகான்னு கூப்பிட்டா எம்பிட்டு அழகாக இருக்குது கேட்கறதுக்கு.
சரி சரி, கோச்சிக்கிறாத, இனிமேல் ஜோதிகா ஜோதிகான்னு நான் கூப்பிட்றேன். என்ன நெடுவாளி, ரொம்ப நாளாக கண்ணிலே படலையே, ஏதோ காணாம போயிட்டியா இல்லை கடத்திட்டு போயிட்டாங்களா உன்னை?
அக்கோ என்ன கடத்திட்டு போய் என்னக்கா பண்ண போகிறாங்கோ? எங்கள் ஊரில் எங்கள் தாத்தா கிழவனும் ஆயா கிழவையும் எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்கோ. அது விஷயமா எங்கள் அம்மா என்ன கூட்டிகிட்டு போச்சு ஊருக்கு.
மாப்பிள்ளை பார்க்குறாங்களா? ஏண்டி சொல்லாம கொள்ளாம ஏதோ ஊரை விட்டு ஓடி போயிட்டியான்னு நினச்சிட்டு இருந்தேன் நானே.
பட்டக்கோ கொழுப்பு பார்த்தீங்களா? சரி, எங்கள் அம்மா கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வர சொன்னுச்சு. பட்டக்கோ கொஞ்சோண்டு ஒரு குண்டால குழம்பு ஊற்றி கொடுக்கோ. கேட்டால் போனால் அதுக்கு வேறு காட்டு கற்று கத்தும். சீக்கிரம் குழம்பு கொடுத்தீங்கன்னா எடுத்துகிட்டு நான் வீடு போய் சேருவேன். அம்மா இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சேன், எப்படி இருக்குதோ தெரியல. சரி சரி, இங்கே நின்று நான் போய் சாம்பார் எடுத்துகிட்டு வரேன். நெடுவாளி, இதை கொண்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சாயந்தரம் வந்து சொல்லு.
இது என்னக்கா தண்ணியில் சாம்பார் ஊற்றுனீங்களா இல்லை சாம்பாரை தண்ணியை ஊற்றுனீங்களா? சலச்சலன்னு கிடக்கு, வெறும் தண்ணியாக ரெண்டு பக்கமும் ஓடுதே.
வாங்குறதே ஓச்சி சாம்பார், இதில் கிண்டல் வேற பண்ணுறா பாரு.
அக்கா சரோஜாக்கா, ஓச்சி கீச்சின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துட்டு பார்த்துக்கிடுங்க.
அக்கா எப்பயும் அப்படி தான் சொல்லிட்டு கிடப்பா. நீ சாம்பார் வாங்கிட்டு முன்னே கிளம்பு, அப்புறம் உங்கள் ஆத்தா கத்திட்டு கிடக்க போறா.
சரி கொடுங்கக்கா. ஆமாம், நீங்கள் சொன்னதும் சரிதான், அப்புறம் தேவையில்லாமல் கத்திக்கிட்டே கிடக்கும்.
என்ன சரோஜா, வீட்டில் எல்லா வேலையும் ஆச்சா? அங்கக்கா காலையில் இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டு வேலை செய்கிறதுக்குள்ளே பாதி உயிர் போயிடுது. பாதி வேலை தான் முடிச்சு, இன்னும் பாதி வேலை அப்பப்படியே கிடக்கு. சரி உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஏக்கா பட்டக்கா, ரேஷன் கடையில் ஜாமானம் போடுறாங்களாங்க்கா. கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்தீங்கன்னா போய் ஜாமானத்தை வாங்கிட்டு வந்துடலாம். அப்புறம் இதை விட்டால் மாச்சை கடிச்சு பண்ணிவிடுவான். ஆமாம் சரோஜா, நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன். போன மாதம் நடையா நடந்து என் காலையே போச்சு. சரி, போகிற வழியில சரளாவையும் அந்த நெட்டவள்ளி பிள்ளையை இழுத்துட்டு போயிடலாம். போன மாசமே சொல்லிட்டு கிடந்தா, ஏக்கா ரேஷனுக்கு போகிறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போக்கான்னு போன மாசமே சொல்லிட்டு கிடந்தா. சரிக்கா, நான் என் வேலையை முடிச்சுட்டு வரேன். அதுக்குள்ளே நீங்களும் சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க, போயிட்டு வந்துடலாம். இல்லைன்னா சாயந்தரம் அந்த பிள்ளைங்க வந்துடும்.
எம்மாவு எம்மாவு, இந்த குழம்பு வாங்கிட்டு வந்துட்டு எப்படி நான் பட்டக்கா வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு சாயந்தரமாக வாரேன்.
ஆண்டி பிச்சை எடுக்கிற கடக்கா கையில் குண்டா வச்சுட்டு வெளியே நின்று கத்திட்டு கிடக்குறவங்க உள்ளே வந்து வச்சுட்டு போகிறதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லை.
இந்த வள வள கொல கொலன்னு பேசாம இதை பிடிமா, நான் போகணும். இந்த பிள்ளைங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பள்ளிக்கூடத்துலேருந்து இந்த பிள்ளைங்க வந்துடும்.
சரி போயிட்டு சீக்கிரமாக வா. வரப்போ பட்டாக்கா கூட்டிகிட்டு வா, ரேஷன் கடைக்கு போகணும். வரப்ப அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வா.
சரி சரி, நான் போயிட்டு வரேன். நீ தின்னுட்டு வீட்டு திறந்து போட்டு தூங்காத, அப்புறம் பேன்னு அப்புறம் திருட வந்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடுவா, பார்த்துக்க.
அதான் எனக்கு தெரியும், நீ ஜோலியை பார்த்துட்டு போ.
நாம் மெதுவாக பாட்டை பாடிக்கிட்டு காத்தார நடந்து போவோம். என் வானிலே ஒரே வெண்ணிலா. எங்கத்த போய் வெண்ணிலா வருது? அடிக்கிற வெயில் இருக்கிற 4 மணி பிச்சுட்டெல்லாம் போயிட மாட்டேங்குது. சரி, வேறு பாட்டு பாடுவோம். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை. என்ன அந்த ஆளை பார்த்தா சூரியா மாதிரி இருக்குது. இன்னொரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு போயிட வேண்டியது தான். டி கும்பிட போன சாமி குறுக்கா வந்த மாதிரி நம்ம ஆள் நம்ம எதிரில் வந்து நிற்கிறாளே, ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு போக வேண்டியது தான். என்ன சூரியா, என்ன நீர் இந்த பக்கம்? ஐயோ, நம்மக்கிட்ட தான் பேசுதா? மனசுக்குள்ள ஒரே பட்டாம்பூச்சி பறக்குதே. அழகோ அழகு, அவள் கண் அழகு, அவள் மூச்சு அழகு, அவள் பேச்சு அழகு, அதுக்கு மேலே எனக்கு தெரியல. மொத்தத்தில் என் ஆள் ரொம்ப அழகு. சூர்யா, உங்களை தான் கேட்குறேன், என்ன வாயில மொன மொனத்துட்டு இருக்கிறீரு? இந்த பக்கமாக வாழ்வேன்னு எனக்கு தெரியும். உன்னை பார்க்க தான் காலையிலேருந்து இங்கே நின்று கிடக்குறேன். என்ன சூர்யா சொல்லுதீங்க? நான் வருவேன்னு உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? என்ன ஜோதிகா இப்படி சொல்லிவிட்டேன்? நீ வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தானே கிடக்குற. எப்படி அந்த குந்தானியக்காவை பார்க்கறதுக்கு இந்த பக்கமாக தானே வருவேன். அது காலையிலேருந்து இங்கே உட்காந்து கிடக்குறேன். பார்வை, நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க. அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்து இப்படி பார்த்துக்கிடுங்க. ஏன்னா டீச்சர் வேலைக்கு விட்டுருக்குறாங்க. நான் நாளையிலேருந்து பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு டீச்சர் வேலைக்கு போக போகிறேன். அடடே பரவாயில்லையே, அப்போ தினமும் உன்னை பார்க்கறதுக்கு இங்கே வந்து நின்றுக்க வேண்டியது தான். சரி சரி, நான் கிளம்புதேன். பட்டக்கனா வருவேன் வருவேன்னு பார்த்துக்கிட்டே கிடப்பாங்க காலையிலேருந்து. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம், என்ன அவசரம் சொல்லு பொண்ணு.
என்ன நெடுவாளி, குழம்பு உங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டியா? என்ன சொன்னா?
அதெல்லாம் கேட்கல, கொடுத்துட்டு ஓடியாந்துட்டு உங்களை பார்க்கறதுக்கு. பிள்ளைங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? அக்கோய், பள்ளிக்கூடத்தில் வந்து பிள்ளைங்க எத்தனை மணிக்கு வருவாங்க?
இந்த ஆச்சி நெட்டவள்ளியெல்லாம் வந்துடுவாங்க. பிள்ளைங்க கூட 2 நாளாக உன்னை கேட்டுக்கிட்டே கிடந்தாங்க. நெட்டவள்ளியை காணலை காணலைன்னு கேட்டுக்கிட்டே கிடந்தாங்க. எங்கள் ஊரை விட்டு ஓடி போயிட்டாலும் என்னமோ தெரியலன்னு சொல்லி சினேகா பிள்ளை சொல்லிட்டு கிடந்துச்சு.
வரட்டும் வரட்டும், அந்த பிள்ளையை பேசிக்கிறேன் நான்.
சரோஜா இப்போ வந்துடுவா. பிள்ளைங்க வரத்துக்குள்ளே வா, ஒரு எட்டு போய் ரேஷன் கடையில் ஜாமானத்தை வாங்கிட்டு வந்துடலாம்.
இல்லைன்னா மாச்சம் போகிற நிறையா நடக்கணும், யாராலும் ஆகும். போன மாதம் நடந்து நடந்து என் காலையே ஒழிஞ்சு போச்சு.
அப்படியா? சரிக்கா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். நான் எங்கள் அம்மா கிட்டே போய் ரேஷன் கார்டு காசு பையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா போகிற வழியில் எங்கள் அம்மையை கூட்டிகிட்டே போயிடலாம் வாங்க.
இல்லை அந்த சரோஜா வரேன்னு சொன்னால் இன்னும் ஆளை காணோம். அவன் வரத்துக்கு சாயந்தரம் கடையை மூடிட்டு அவங்க வீட்டுக்கே போயிடுவான் மாட்டேங்குது. அக்கா, என் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, பைய தூக்கிட்டு ஒடியான்ட்டேன். உங்கள் வேலை முடிஞ்சா வாங்க, சீக்கிரம் போயிட்டு வந்துடலன்னா அவன் சாப்பாட்டுக்கு கடையை மூடிட்டு வீட்டுக்கு போயிடுவான். அப்புறம் நாளைக்கு நிறையா நடக்கணும். இந்தா வந்துட்டேன் சரோஜா, இரு நானும் போய் பையன் எடுத்துகிட்டு வரேன். வா போவோம். இன்னைக்கு அவன் ஜாமானம் போடாமல் இருக்கிற 4 வாரத்தை நறுக்குன்னு கேட்டுவிட்டு வரேன்.
சரி வாக்கா போவோம். போகிற வழியில் எங்கள் அம்மையும் அப்படியே கூட்டிகிட்டு போயிடலாம். அது என்ன பண்ணிட்டு கிடக்கோ தெரியல. தின்னுட்டு கதவை திறந்து போட்டு தூங்குதா என்னன்னு தெரியல. போய் எழுப்பி கூட்டிகிட்டு போவோம்.
அவன் போயிட்டு சீக்கிரம் வரணும், இல்லைன்னா பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்து என்ன ஒரு வழி பண்ணிவிடும். வரத்துக்குள்ளே வெரசா போயிட்டு வெரசா வந்துடலாம்.